Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நாம் இட்லி பொடி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்.
This Video Sponsored by Buymote E-Shopping app. இந்த ஆப்பில் நம்ம டெய்லி வீட்டுக்கு யூஸ் பண்ணுற எல்லா பொருட்களுமே இருக்கும். நம்ம அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ மாதிரி இதுவும் ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இதை விட நம்ம BuyMote இ ஷாப்பிங்கில் குறைவான ரேட்டில் கிடைக்கும். மசாலாஸ், ஆயில், ஷாம்பு, ஆசீர்வாத் ஆட்டா, மேகி, பிரெட்டு, பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, இன்னும் நிறைய பொருட்கள் கிடைக்கும். இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போய் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க.
இந்த கப்புக்கு அளவு 1 கப்பு கடலைப்பருப்பு, 1 கப்பு வெள்ளை எள்ளு, கடலைப்பருப்புக்கு 2 மடங்கு உளுந்தம்பருப்பு, ஸ்பூன் பெப்பரும் 1 ஸ்பூன் ஜீரகமும், கட்டிக்காயம், 15 காஷ்மீர் சில்லி கலருக்காக, 15 நார்மல் மிளகா, கருவேப்பிலை ஒரு கொத்து. நம்ம ஒரு ஃப்ரை பேன் எடுத்து கடலைப்பருப்பை போட்டாச்சு. நல்லா கோல்டன் கலரில் கடலைப்பருப்பு வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்தெடுக்கணும். இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். இப்போ இந்த அளவில் போதும். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. எள்ளு போட்டுடலாம். எள்ளு வந்து பொரிஞ்சு பொரிஞ்சு வரும். எள்ளு பொட்டி பொட்டி பொரிஞ்சு பொரிஞ்சு வருது. டப டபான்னு பொட்டுது. இப்போ நல்லா பொட்டி பொட்டி தெரிக்குது. இதை பண்ணும்போது எப்போவுமே கேஸை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெள்ளை எள்ளு ரெடி ஆயிடுச்சு. தட்டிடலாம். உளுந்து வறுத்தரலாம். உளுந்து வறுபடுறதுக்கு ஜாஸ்தி டைம் எடுக்கும். அடுக்குன்னு கூட்டி வச்சிடக்கூடாது கேஸை. கைவிடாமல் வறுத்துட்டு இருக்கணும். ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இனி இதை நம்ம பிளேட்டில் மாற்றிடலாம்.
1 டீஸ்பூன் ஜீரகமும் 1 டீஸ்பூன் மிளகும் போட்டுடலாம். அதுக்கு கூட ஒரு கட்டு கருவேப்பிலை. இப்போ இதுவும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இனி இதுவும் மாற்றிடலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், நல்ல செக்கெண்ணெய் ஊற்றிருக்கோம். வெங்காயத்தை நல்லா பொரித்து எடுத்துக்கிடணும். அப்போந்தான் நல்லா பொடியும். இந்த அளவு நமக்கு போதும். இனி இதையும் பிளேட்டில் மாற்றிடலாம். இதே எண்ணெயில் நம்ம சில்லியை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். கொஞ்சம் சூடு ஆற விடுவோம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம மிளகா அரைக்கணும். ஏன்னா மிளகா வந்து நல்லா அரையணும். அதனால மிளகா அரைச்சிடலாம். இப்போ நம்ம மிளகா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டோம். இனி மீதி உள்ள சாதம் போட்டுடலாம். இனி இதுக்கு கூட 1 ஸ்பூன் கல் உப்பு போடணும். கல் உப்பும் போட்டுட்டோம். நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திரு திருன்னு இருக்க மாதிரி அரைக்கணும். நம்ம இட்லி பொடி அரைச்சி எடுத்துட்டோம். இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கலாம்.